Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற tipper Salem type tipper, used tipper தான், புதுசு கிடையாது. செகண்ட்ஸில் டிப்பர் நல்ல ரேஞ்சில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நல்ல டிப்பராக இருந்தால் பரவாயில்ல, ஒரு மீடியமான ரேஞ்சில் இருந்தால் பரவாயில்லன்னு கேட்டாங்க. இது நல்ல புதுசாக தான் யூஸ் பண்ணி 2 மாதம் தான் ஆகுது. பார்ட்டிக்கிட்ட இருந்து அப்படியே டைரெக்டாக வந்திருக்குது. நேர்லேயே நம்ம வந்து நேரில் பார்த்து தான் எடுக்கிறோம். நீங்களும் நேரில் வந்து பாருங்கள். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா நம்ம டிஸ்பிளேல நம்பர் கொடுக்குறோம் ரெகுலராக வீடியோவில், நீங்கள் அதை பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். டிப்பரோட குறுக்கு சேனல் நல்லா பாருங்கள், 20 குறுக்கு சேனல் இருக்குது. சேஸ் வந்து சேனல் சேஸ், சேனல் சேஸு கட்டு நல்லா ஹெவியாக இருக்குது. மேடு பள்ளத்தில் லோடு தாங்கிறதுக்காக. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தாவே எடுத்துக்கலாம். ஹைட்ராலிக்கெல்லாம் தூக்குதானு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஹைட்ராலிக்கெல்லாம் ஆல்ரெடி தூக்குது, பார்த்துட்டேன். பிளாட்ஃபார்ம் பார்த்துக்கோங்க. பிளாட்ஃபார்ம்லையும் எந்த குறையும் இல்லை. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த சேலம் டைப் டிப்பரோட ரேட்டு வந்து 1,40,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். எந்த வண்டிக்கும் ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. இது யூஸ்டு டிப்பர் அப்படிங்கிறதுனால முன்ன பின்ன கிடைக்கும். டயர் கண்டிஷனெல்லாம் மீடியம் கண்டிஷனில் தான் இருக்குது, ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்குது. நீங்கள் போனால் லோடுக்கு தாங்காது, அதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துக்க வேண்டியது தான். கட்டுலாம் பாருங்கள், ஹைட்ராலிக்கெல்லாம் நல்லா தூக்குது. பம்பெல்லாம் 5 டன் வெயிட் சொல்லியிருக்காங்க. பம்போட வெயிட்டும் சொல்லியிருக்காங்க. எல்லாமே டைமண்ட் ஷீட் தான், கீழே மேலே எல்லாமே டைமண்ட் ஷீட் திக்னஸ் தான். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். டிப்பர் இழுத்துட்டு போகிறதுக்கு நம்ம வண்டி அரேஞ்ச் பண்ணி தருவோம். ரெகுலராக எடுத்துகிட்டு போகிறவங்க அதுக்கான வாடகை உங்களுக்கு தான், டெலிவரி சார்ஜ் நம்மளது கிடையாது. டிப்பருக்கு மட்டும்தான் ரேட்டு. டிப்பரோட ரேட்டு 1,40,000 ரூபாய் சொல்கிறாங்க. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். டிப்பர் நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. செகண்ட்ஸில் நல்ல ரேஞ்சில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Double door tipper, Salem type tipper. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா double sheet, platform double sheet. ஒடுங்கல் ஓட்டை ஓடசல் எதுவுமே கிடையாது, நல்லாயிருக்கு. 1,40,000 சொல்கிறாங்க. நேரில் இருந்தே பார்த்துட்டு எடுக்கலாம். சைடு எல்லாமே டைமண்ட் ஷீட் திக்னஸ் தான். பாருங்கள், பம்புலேருந்து எல்லாமே இருக்குது. நம்ம எல்லாமே நேரில் எடுத்து போடுறது தான். பார்ட்டிக்கிட்டே இருந்தால் பார்ட்டிக்கிட்டே இருக்குன்னு சொல்லிடுவோம். இந்த டிப்பரை நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணால் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டிப்பரோட ரேட்டு 1,40,000 ரூபாய். நேரில் இருந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். Salem type tipper, double door tipper, diamond sheet thickness. Video பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். செகண்ட்ஸில் யூஸ்டு டிப்பர் நல்ல ரேஞ்சில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.